அன்பு தான் எல்லாத்தையும் விட உயர்ந்த உன்னதமான இலக்காக உங்களுக்கு இருப்பதாக. தன்னை புகழாது, தற்பெருமையை நாடாது, சினம் கொள்ளாது, ஒரு மனுஷனுடைய தவறை நினைச்சுக்கிட்டே இருக்காது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்புல நடப்பதை, அன்புல வாழ்றத கோலா வைத்துக்கணும். ஒருவரில் ஒருவர் அன்பா இருந்தா நீங்க மெய்யாகவே என்னுடைய சீஷர்களா இருப்பீங்க, இந்த உலகம் என்னை அறியும் சொன்னார். ஒன்னு கொரிந்தியர் பதினாலாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம், Pursue this love with eagerness, make it your goal, yet earnestly desire and cultivate the spiritual gifts. கர்த்தர் எல்லா விசுவாசிகளுக்கும் கொடுத்த வரத்தை குறித்து நீங்க ஆசைப்படுங்க, ஆசைப்படுங்க, வரத்தை விரும்புங்க. ஆனால் அன்புல நடப்பத, அன்புல வாழ்றத கோலா வைத்துக் கொள்ளுங்க, இலக்கா வைத்துக் கொள்ளுங்க. Make it highest goal. இன்னொரு மொழிபெயர்ப்புல சொல்லியிருக்காங்க, அன்பு தான் எல்லாத்தையும் விட உயர்ந்த உன்னதமான இலக்காக உங்களுக்கு இருப்பதாக. அது எப்படிப்பட்ட அன்புன்னு சொல்றாருன்னா, இந்த பகுதியில் மேக் this love. எந்த லவ்? ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்துல சொன்னார்ல, அந்த அன்பு தன்னை புகழாது, தற்பெருமையை நாடாது, சினம் கொள்ளாது, ஒரு மனுஷனுடைய தவறை நினைச்சுக்கிட்டே இருக்காது, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அந்த அன்பை பர்சூ பண்ணுங்க. Chase after this love. இந்த அன்பை என்ன செய்யணுமா? நாம துரத்தணுமா? துடி துடிப்போட இந்த அன்பை நாடணும். ஏன்னா விசுவாசம், நம்பிக்கை, அன்பு, இந்த மூன்றுலையும் அன்பு தான் பெருசு. அன்பு மட்டும் ஒரு காலமும் ஒழியாது. எந்த ஒரு ஊழியக்காரன், எந்த ஒரு குடும்பம், எந்த ஒரு சபை அன்பை தேடுகிறார்களோ அவர்கள் ஒரு காலமும் ஒழிவதில்லை. அன்பை நாடுங்கள், ஞான வரங்களை விரும்புங்கள். கர்த்தராகிய இயேசு இந்த பூமியை விட்டுட்டு போகும்பொழுது, நான் கொடுக்கிற பரிசுத்தாவின் வல்லமையை பெற்றுக்கொண்டு அற்புத அடையாளங்களை நீங்க தொடர்ந்து செய்வீர்கள் என்றால், ஊழியங்களை தொடர்ந்து செய்வீர்கள் என்றால், ஆத்துமாதாயத்தில் தீவிரம் காட்டுவீர்கள் என்றால், ஆத்துமாதாயத்தில் தீவிரம் நீங்க காட்டுனீங்கன்னா பூமியில் உள்ள ஜனங்கள் எல்லாரும் என்னை அறிஞ்சு கொள்வாங்க அப்படி அவர் சொல்லவே இல்லை. அதெல்லாம் அவசியம். ஆனா ஒன்னே ஒண்ணு சொன்னார், நீங்க ஒருவரில் ஒருவர் அன்பா இருந்தால் நீங்க மெய்யாகவே என்னுடைய சீஷர்களா இருப்பீங்க, இந்த உலகம் என்னை அறியும் சொன்னார்.
ரொம்ப பேர் அன்பை நம்புறதில்ல. பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் போது கடைசியா மரிக்கும் போது சொல்றார், நீயோ தேவனுடைய மனுஷனை இவைகள் எல்லாத்தையும் விட்டு ஓடி அன்பை அடையும்படி நாடு. அன்பை அடையிறதுக்கு நாடு. அதுதான் உன்னோட கோலா இருக்கட்டும், அதுக்காக தான் நீ முக்கியத்துவம் கொடுக்கறதா இருக்கட்டும், அதுதான் இந்த சபையுடைய இலக்கா இருக்கட்டும், தரிசனமா இருக்கட்டும். ஒரு ஊழியக்காரனோட தரிசனம் இன்னும் எப்படி அன்பு அடையிறது, அது ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்ட நாலாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் சொல்லப்பட்ட அந்த அன்பை எப்படி அடையிறது, அறிவு கட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக மாறுங்கள்.